Hi friends, India வுக்கும் New Zealand க்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வந்து நேப்பியர் ஆடுகளத்தில் வந்து நடக்குது. இந்த போட்டி பார்த்தீங்க அப்படின்னா காலை வந்து ஏழு மணிக்கு வந்து நம்ம நேரப்படி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த போட்டியை பற்றி New Zealand அணியில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த வீரரான ராஸ் டெய்லர் வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, ஆஸ்திரேலிய அணி வந்து ஒரு தவறு பண்ணாங்க, அந்த தவறை வந்து கண்டிப்பாக New Zealand அணி வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆஸ்திரேலிய அணி வந்து அப்படி என்ன தவறு பண்ணாங்க அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னா, அதாவது வந்து டெஸ்ட் போட்டியில் வந்து விராட் Kohli எப்படியாச்சும் வந்து சமாளிக்கணும் அப்படின்னா ஆஸ்திரேலிய அணி வந்து அதிகமான கவனம் செலுத்தினாங்க. ஆனால் விராட் Kohli எப்படியும் வந்து சமாளிச்சிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து புஜாரா வந்து அவங்களால வந்து கட்டுப்படுத்தவே முடியலை. ஸோ Kohli யை கண்ட்ரோல் பண்ணாலும் புஜாரா அபரமாக விளையாண்டு ஆஸ்திரேலிய அணிக்கிட்டேருந்து வெற்றியை வந்து பறிச்சுட்டாரு. அதே மாதிரி தான் New Zealand அணி வந்து பண்ணிடக்கூடாது. இந்த விராட் Kohli வந்து உலகத்தரம் வாய்ந்த வீரர் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஆனாலுமே வந்து விராட் Kohli யை மட்டும் இல்லாமல் விராட் Kohli க்கு முன்பாக இறங்கக்கூடிய ஷிகர் தவான் மற்றும் ஹிட்மேன் Rohit Sharma இவங்க ரெண்டு பேரையும் வந்து கட்டுப்படுத்தணும். ஏன்னா வந்து முதல் மூன்று வீரர்களுமே இந்திய அணியில் வந்து சர்வதேச அளவில் வந்து பல சாதனைகள் பண்ணி ஃபுல் ஃபார்மில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு வீரர்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் New Zealand அணி வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு ராஸ் டெய்லர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா New Zealand வீரர்களும் சரி நானும் சரி இந்திய அணியோட ஸ்பின் பந்து வீச்சை வந்து எப்படியாச்சும் வந்து சமாளித்து டிஃப்ரெண்ட்டான ஷாட் அடித்து ஸ்பின் பவுலர்ஸோட ஓவரில் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ராஸ் டெய்லர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மூணு வீரர்களை வந்து சமாளிக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக New Zealand அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக வந்து இருக்க போகுது. ஸோ வந்து ஷிகர் தவான், விராட் Kohli மற்றும் Rohit Sharma இந்த மூணு பேரில் வந்து New Zealand மண்ணில் வந்து எந்த ஒரு வீரர் வந்து அபாரமான சாதனை பண்ண போறாரு அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.